அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்ற வாகனத்தில் வந்து தொழுகைக்கான நேரம் வருகின்ற போது அந்த வாகனத்தில் இருந்து கொண்டு நாங்கள் தொழ முடியுமா என்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து நாங்கள் முதலாவது விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், சில நேரங்களில் வந்து நாங்கள் பிரயாணம் செய்கிற போது நீர் இல்லாத ஒரு சூழல் ஏற்படலாம். அப்ப இந்த நேரத்தில் வந்து பிரயாணியாக இருக்கிற போது ஜம்மு கசருடைய நேரங்களையும் தாண்டி, அதாவது ஒரு பிரயாணிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சலுகை வந்து ஜம்மும் செய்யலாம் கசரும் செய்யலாம், அதாவது சுருக்கியும் தொழலாம் சேர்த்தும் தொழலாம். இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் தாண்டி குறிப்பிட்ட நேரம் வந்து முடிவடைய போகிறது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குமாக இருந்தால், நாங்கள் செல்லுகின்ற வாகனத்திலே வந்து தயமும் செய்து கொண்டு, அதற்கு மண் நாங்கள் மண்ணில் தான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, அந்த வாகனத்திலே நாங்கள் செய்து கொண்டு, அதே போன்று எங்களுடைய தொழுகையை நாங்கள் இருக்கின்ற இடத்திலே நாங்கள் தொழுது கொள்ளலாம். அதாவது நாங்கள் எந்த இருக்கையிலே இருக்கிறோமோ அந்த இருக்கையிலே இருந்து கொள்ளலாம் என்பதை நாங்கள் காணக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளின் மூலம் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இந்த நேரத்திலே வரக்கூடிய கிபிலா பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார் என்றால், பிரயாணம் செய்கின்ற போது ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபி சஃபர், நபி அவர்கள் வந்து தொழுகையிலே, அதாவது பிரயாணத்திலே வந்து தொழுதார்கள். அலா ராஹிலத்திஹி, அவர்களுடைய பிரயாண, அதாவது குறிப்பாக வந்து ஒட்டகத்திலே வந்து அவர்கள் அந்த தொழுகையை தொழுதார்கள். ஹைது தவஜ்ஜஹத் பிஹி, அந்த ஒட்டகம் எங்கே செல்கிறதோ, அந்த வாகனம் அவர்கள் செல்கிற அந்த மிருகம் பிராணி வந்து எங்கே செல்கிறதோ அதிலே வந்து அவர்கள் தொழுது கொள்வார்கள். அப்ப இந்த நேரத்தில் வந்து கிபிலா முன்னோக்கி செல்ல வேண்டுமா அல்லது இல்லையா என்பதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதானிக்கவில்லை என்ற ஒரு செய்தியை வந்து புகாரி முஸ்லீமில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இது வந்து இரவு தொழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகிற போது வந்திருக்கக்கூடிய செய்தி மூலம் இதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இதன் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்கிற விடயம் என்னவென்றால், நாங்கள் வந்து பிரயாணத்தில் இருக்கிற போது, குறிப்பாக எங்களுடைய வாகனங்கள் இருக்கிற போது கிபிலாவை நாங்கள் முன்னோக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது எந்த பக்கம் செல்கிறதோ அதுதான் எங்களுக்கு கிபிலா என்கிற ஒரு செய்தியை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். ஆனால் நாங்கள் வந்து வாகனம் இல்லாத நேரங்களில் தொழுகிற போது கிபிலா ஃபர்ல் கட்டாயமானது. அதான் இதுக்கும் அதற்கும் இடையிலே வித்தியாசம். இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொன்னார்கள், யாராவது ஒருவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மன் ஸல்லா ஸலாத்னா வஸ்தக்பல கிபிலத்னா, எங்களுடைய கிபிலாவை முன்னோக்குகின்றவர் தான் முஸ்லீமாக இருப்பார். அப்ப பிரயாணம் அல்லாத நேரங்கள் வந்து கிபிலா முன்னோக்காமல் நாங்கள் தொழ முடியாது. எங்களுக்கு தெரியாத ஒரு சூழல்ல வந்து நாங்கள் இப்படி செய்து கொள்ளலாம் என்பதை தான் இந்த சட்டத்தின் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு.